அப்போ உங் நீங்க தெளிவான கொள்கைகளோடு இருங்கள். வெறுமனே பரிசுகளும் பாராட்டுகளும் மட்டும் அரசியல் அல்ல. அரசியல் என்பது போராட்டம், போர்க்களம், சண்டை போடணும். அதுக்கு அது வந்து திரைப்படம் கிடையாது. திரைப்படத்துல நீங்க
ஒரு நல்லதை கெட்டதாகவும், கெட்டதும் நல்லதாகவும், நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும், கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா, சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே பாருங்கள், நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்க.
அது யாராக இருந்தாலும் வாழ்த்து சொல்வேன். யாரு மோடிக்கு கூட நான் வாழ்த்து சொல்வேன். மோடி நடத்துனது தேர்தலே கிடையாது. அது தேர்தல் ஆணையத்தை தன் கையில வச்சுக்கிட்டு நடத்தின ஒரு மோசடி. ஆனா வெற்றி பெற்ற மோடிக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்க.
நீட்டுக்கு ஆதரவா பங்களிக்கல, நீட்டுக்கு ஆதரவா சண்டை போடல. ஆனா அதே மாணவர்கள் மார்க் எடுக்கும் போது போய் விருது வழங்குறதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேக்குறேன்.
அதுதான், அதாவது என்னன்னா வலிக்காமல், அதாவது வெளிப்படையா வாழ்த்து சொல்லுகிற ஒரு கழகமாக, அதாவது நீங்க எல்லாம் பிரச்சனைகளை முடிச்சுட்டு வெளியில வாங்க, நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்றோம். இன்னொரு பக்கம் கள்ளக்குறிச்சியில போய் நிப்பேன், இன்னொரு பக்கம் அனிதாவோட சாவுக்கு போய் நிப்பேன். ஆனா நீட் எதிர்ப்பு குறித்து வாயே திறக்க மாட்டேன். இது ரொம்ப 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 வந்து மோசமானது. நான் திரைப்படத்துல குடிச்சு போட்டு ஆடுறத குடிச்சிட்டு கல்லூரிக்கு செல்லுகிற பேராசிரியரா நடிப்பேன். அந்த பாப்புலாரிட்டிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் கூட்டங்க. ஏற்கனவே ஒரு ரசிகர் கூட்டத்தை தான் இவங்க வச்சிருக்காப்புல. அந்த விசில் அடிச்சான் குஞ்சுகள் அப்படியே அந்த பக்கம் போயிடும். இந்த எட்டு சதவீத வாக்கெல்லாம் அது மேல் கனவுலதான். இதுதான் உச்சம், இதுக்கு மேல நீங்க காண முடியாது.
இப்ப என் தம்பி மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, விஜய் மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னா, நானும் கரபடியாம இருக்கேன், தாயின் மாரில் கலந்த கறந்த பால் போல அவரும் இருக்காரு. இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்றதும் தப்பா இருக்காது இல்லை? இப்ப நீங்க கரப்ஷன், ஊழல், லஞ்சத்துல ஒழியின்றீங்க, இதுல யாரோட சேர்ந்து ஒழிக்கிறீங்க? எல்லாமே எந்த கட்சியும் எந்த கட்சியும் குறை சொல்றதுக்கு நேர்மையை உண்மையை வச்சுக்கல.
அதே இது விஜய் வருகிறார் அப்படிங்கிற சமிக்கைகள் வரும்போது கொந்தளிப்பாரு. இந்த நாட்டை நடிகர்கள் கையில நாங்க கொடுத்துட்டு நாங்க என்ன பிச்சை எடுக்கணுமா அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசுவார்.
சார், விரைவில் விஜய் அவர்களும் வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
எல்லாருக்கும் சேர்த்து.
இன்னைக்கு வாக்குகள் வேணும்னு கேக்குறியே, தேமுதிகவின் வாக்குகள் என்பது தெலுங்கு வாக்குகள் தானே, உனக்கு அது இனிக்கிறதா? உனக்கு வெட்கம் இல்லையா? அதைத்தான் நான் சொல்றேன். சீமானுக்கு வெட்கமோ சூடு சொரணையோ கிடையாதுங்க.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த்.
அன்னைக்கு தெலுங்கு ஆட்சி அமைக்க கூடாதுன்னு பேசுற, இன்னைக்கு தம்பி விஜய பிரபாகரன் வந்து தோற்றிருக்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அவர் அதிகாரத்தை பெற வேண்டும்னு அர்த்தம்.
ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அது எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
முக்கியமா என்னன்னா, சீமான் முன்னெல்லாம் வந்து நான் தனியா நின்று சாதிப்பேன், தனியாத்தான் நிற்பேன், அது என் கொள்கை, மற்ற யாரோடையும் என்னால ஒத்துக்க முடியாது, ஏன்னா நான் பிரபாகரன் பிள்ளை இப்படின்னு நிறைய பேசிட்டு இருந்தவர் திடீர்னு பாத்தீங்கன்னாக்க அதிமுக வந்து என்னை கொஞ்சம் ஆதரிக்கணும், நான் கடந்த காலங்கள்ல அதுக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கேன், அதனால கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரியா தேமுதிகவிடமும் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார். கூட்டணி நோக்கி சீமான் நகருகிறாரா, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, சீமான் கூட்டணியை நோக்கி நகர்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி நகர்ந்தால் அவருக்கு அவருடைய அந்த பிளேஸ் இருக்கு இல்லையா, அவருடைய நோக்கம் வந்து கூட்டணி அமைத்து ஒரு ஆட்சி அமைப்பது கிடையாது. நீங்க நல்லா பாத்துக்கங்க, விசிகாவோட ஓட் பெர்சன்டேஜ் இன்னைக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான். ஆனா அவங்க கையில ரெண்டு எம்பி சீட் இருக்குது, நாலு எம்எல்ஏ சீட் இருக்குது. சிபிஎம்மோட ஓட் பெர்சன்டேஜ் ரெண்டு பெர்சன்டேஜ் தான். ஆனா அவங்க கையில ரெண்டு எம்பி சீட் இருக்குது, ரெண்டு எம்எல்ஏ சீட் இருக்குது. சோ இப்படி கட்சிகள் வந்து கூட்டணி அமைப்பது அப்படிங்கிறது ஒரு பொதுவான தன்மை. இந்த கூட்டாட்சி அமைப்புல வந்து நான் அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொன்னா நான் இந்த முறையில தான் போகணும், இப்படிதான் இதான் பாதை அப்படின்னு இருக்கும்போது பல சமரசங்களை அவங்க செஞ்சுக்கிடுவாங்க. ஆனா சீமானை பொறுத்தவரையிலே வந்து ஆட்சி அமைப்பதோ அதிகாரத்தை பெறுவதோ, குறைந்தபட்சம் வந்து ஒரு எம்பி அந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஒரு அதிகாரத்தையா பெறணும் இல்லையா, அந்த நோக்கம் அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே கிடையாது. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா, அப்படி யாரையாவது நாம வந்து நம்ம கட்சியிலிருந்து உருவாக்கி விட்டால் அவன் நமக்கு மேல போயிடுவான் அப்படிங்கிற பதட்டம் தான் அவருக்கு உண்டு. அவரை பொறுத்தவரையிலும் ஒரு அண்ணன் ஒன் மேன் ஷோ, நான் பேசுவேன், அதுவும் குறிப்பா வந்து திராவிட கட்சிக்கு எதிராக, குறிப்பா திமுகவுக்கு எதிராக நான் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். மக்கள் வந்து என்னுடைய பேச்சை கேட்டு எனக்கு வந்து வாக்கு போடுறாங்க. இந்த வாக்கு பெர்சன்டேஜை வைத்து எதிராளிகளிடம் அது பாஜகவா இருந்தாலும் சரி அல்லது அதிமுகவா இருந்தாலும் சரி, இவர்களிடம் போய் வந்து பேரம் பேசி நான் பாருங்க எட்டு சதவீத வாக்கு பிரித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களிடம் பேரத்தை கூட்டிக் கொள்வது. இதை தவிர இவருக்கு இலக்கென்று ஒன்றும் பெரியதாக கிடையாது. இன்னொன்னு, அவருக்கு வயதும் அறுபதை தாண்டி விட்டது, அறுபது நெருங்கிட்டாரு. அவருடைய கட்டுப்பாட்டிலும் கட்சி இல்லை. அவருடைய ஒய்ஃப் யாரை நியமிக்கிறார்களோ, அவங்க என்ன சொல்றாங்களோ, யாரை சஜஸ்ட் பண்றாங்களோ அதுதான் முழுவதும் நடக்கிறது. அப்போ இவர் முழுவதுமாக கட்டுப்படுத்துகிற அத்தாரிட்டியா இல்ல ஒண்ணு. இன்னொன்னு, அவருக்குமே தெரியும், அவர் கூட்டணி என்று ஒன்று அமைத்தால் இருக்கிற இந்த அதாவது இந்த வாக்குகளும் கூட அவருக்கு வராது அப்படிங்கிறது. அதனால கூட்டணி அமைப்பதற்கு அவர் முயல்வார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீதம் அவருக்கு வந்து உண்மையிலேயே அவர் எதிர்பார்க்காத ஒன்றுதான். திமுக எதிர்ப்பு இது வந்து வேற ஒண்ணும் இல்லைங்க. அதிமுக வாக்குகள்ங்கிறது வந்து திமுக மேலுள்ள வெறுப்புங்க. கட்சி ஒண்ணுதான் எப்பவுமே.
ம்.
ஒன்று திமுக ஆதரவு நிலை, இன்னொன்று திமுக எதிர்ப்பு நிலை. மக்கள்கிட்ட பார்ப்பனிய ஆதரவு ஊடகங்கள் எப்போதும் வெறுப்பையே கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பார்ப்பனர் அல்லாதார் அரசியல் இங்கே பருப்பொருளாக ஸ்தூலமாக உருவாக்கப்பட்டு விட்டது. அப்ப அதற்கு எதிராக தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் வந்து மீடியா. அதை விட்டால் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி. இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு தான் இந்த பார்ப்பனிய லாபி வேலை செய்யும். அப்ப முழுக்க முழுக்க திராவிட கட்சி அப்படின்னு நம்ம சொன்னால், திராவிட கட்சின்னு ஒரு வார்த்தையை சொன்னாலும் அதுல திமுகவைத்தான் அவர்கள் எதிர்ப்பார்கள். இப்ப இந்த எதிர்ப்பு அணியில் ஒரு நமக்கிருந்து உருவப்பட்ட ஒரு செங்கல் வேலை செய்கிறது, அது சீமான். ஏற்கனவே நமக்கிருந்து உருவப்பட்டதுதான் வந்து எம்ஜிஆர், அதுல இருந்து ஜெயலலிதா முகிழ்த்தெழுந்து வருகிறார். ஆனாலும் கூட நம்மகிட்ட இருந்து உருவப்பட்ட செங்கல் தான். திமுகவின் வாக்குகளை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு டிசைன் தன்னுடைய வாக்குகளையே செரிக்கிறது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் அவர் கேட்பது என்னன்னா, கூடுதலா ஏற்கனவே உங்களுக்கு ஓட்டு போட்டு பழகிய கைகளை எனக்கு போட சொல்லுங்கள், எது மைக் சின்னத்துக்கு எனக்கு போட்டு பழகி காட்டுங்கள். அவன் போட்டு பழகிட்டான்னா ரெண்டாவது வர போறது இல்லை. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு வந்து சீமானுக்கு ஓட்டு கூடுவது என்பது நமக்கு பிரச்சனையே இல்லை. அது அதிமுக கவலைப்பட வேண்டியது. ஏன்னா அது எல்லா காலத்திலையும் திமுக எதிர்த்த வாக்குகள். அப்ப இப்ப கேட்பது என்பது கொஞ்சம் கொஞ்சமா இடத்த கேட்டு ஒரு ரூம் தாங்க அப்படின்னு சொல்லி இப்ப இன்னொரு ரூம் எக்ஸ்ட்ராவா தாங்கன்னு சொல்லி எடப்பாடியின் வீட்டுக்குள் மொத்தமாக கால் பதிப்பதற்கான வேலையை சீமான் செய்கிறார்.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, தேமுதிகவிடமும் கேட்கிறார், வந்து பிளீஸ் இந்த ஒரு முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தொடர்ந்து பேசுறார். அதே போல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜயோடையும் டீல் பண்றதா ஒரு தகவல் வெளியாகிறது. அது அண்ணனும் தம்பியும் சேர்ந்துடக்கூடாதுன்னு மற்ற கட்சியில் கவனமா இருக்கிற மாதிரி அவ்வப்போது போறாரு. ஆரம்பத்துல விஜய் எதிர்த்தா கூட இப்ப விஜய் ஆதரிக்கிறார், ஒரு லாங் டிரைவ் தயாராகின்ற ஒரு தகவல் வெளியாகுது. அதே புரிஞ்சுக்கிறது.
முதல்ல நம்ம தேமுதிகவிடம் அவர் ஆதரவு கேட்ட விஷயத்தை பேசிடுவோம். விஜயகாந்த் உயிரோட இருந்தாரே, அவர் இருக்கும் போது ஒரு தெலுங்கன் நாடாளுவதா வெட்கம் இல்லையா?
ம்
முதல்வர், அதாவது முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துனே தெரியாத ஒரு முட்டாள், ஒரு கபடி டீமுக்கு கூட கேப்டனா இருந்தது கிடையாது, இவனை போய் கேப்டன்னு சொல்றாங்க அப்படின்னு இவனை அப்படின்னாரு.
ம்
நீ வந்து ஆட்சி அமைக்கணும்னா ஆந்திரால போய், ஆந்திராவுக்கு போ, தெலுங்கானாவுக்கு போ, நீ எதுக்கு இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறேன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் பேசுகிறார்.
ஆந்திராவுக்கு போறோம்.
நம்மளாலாம் கூட இவ்வளவு கேவலமா விமர்சிக்க முடியாதுங்க.
ஆமா பாத்து
அவ்வளவு கேவலமா விமர்சிச்சுட்டு நான் வந்து எங்க ஐயா கேப்டனுக்காக வந்து நான் வந்து இது வந்து கடைசி நிமிஷத்துல ஓடோடி போய் மேடையில ஏறி கேப்டனுக்கு வாக்களிங்கள்னு நான் கேட்டேன் அப்படின்னு இன்னைக்கு நீ பேசுற. அதே மாதிரி தம்பி விஜய பிரபாகரன் தோத்திருக்க கூடாது, அது தப்பு.
ஆமா.
அன்னைக்கே தெலுங்கு ஆட்சி அமைக்க கூடாதுன்னு பேசுற, இன்னைக்கு தம்பி விஜய பிரபாகரன் வந்து தோற்றிருக்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அவர் அதிகாரத்தை பெற வேண்டும்னு அர்த்தம். உனக்கு பிரச்சனை என்ன? உனக்கு வந்து விஜயகாந்த் தமிழரா தெலுங்கரா, அதை பற்றி உன்னுடைய கருத்து என்ன, அதை சொல்லு. நீ விஜயகாந்த் யாராக இருந்தால் விஜயகாந்தோடைய பையன் யாரு, அதை சொல்லு.
ம்
எங்களுக்கு விஜயகாந்த் மேல பிரச்சனையே இல்லைங்க. எங்களுக்கு விஜயகாந்தினுடைய சாதியோ அவருடைய இதோ பிரச்சனை இல்லை. அவரை நாங்கள் தமிழராக முழுவதுமாக அங்கீகரிக்கிறோம். இன்னும் வேடிக்கை என்னன்னா, அந்த விஜயகாந்த்ங்கிற தனிப்பட்ட நபர் தெலுங்கு படத்தில் நடிச்சதே இல்லைங்க. அப்ப தனக்குன்னு ஒரு நடிக்கிற பேட்டர்ன்லயே ஒரு உறுதியா இருந்தவர், நான் தமிழன், நான் தமிழ்ல தான் நடிப்பேன் அப்படிங்கிறதுல அவ்வளவு உறுதியா இருந்த ஒரு நபரை நீ அவருடைய ரத்த சுத்தத்தை சுரண்டி பார்த்து அவருடைய மூதாதையர் யார், அவர்களுடைய முத மொழி என்னன்னு பார்த்து நீ அவரை திட்டின. இன்னைக்கு வாக்குகள் வேணும்னு கேட்கிறியே, தேமுதிகவின் வாக்குகள் என்பது தெலுங்கு வாக்குகள் தானே, உனக்கு அது இனிக்கிறதா? உனக்கு வெட்கம் இல்லையா?
ம் ம்
அதைத்தான் நான் சொல்றேன். சீமானுக்கு வெட்கமோ சூடு சொரணையோ கிடையாதுங்க. சீமானை நம்புபவர்களுக்கு சூடு சொரணை வேணும். தன் தனக்கு தேவை என்றால் காளிமுத்துவுக்கும் அவருடைய தெலுங்கு மனைவிக்கும் பிறந்த ஒரு தெலுங்கு பெண்ணை கட்டிக்கொள்வார்.
ம்
ஈழ பெண்ணு தானே கட்டுவேன்னு சொல்லுவாரு. அவரை நம்பி கெட்டவங்க போன போச்சா போனான். அவன் அவன் வந்து ஈழ பெண்ணை கட்டிட்டு அவன் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும். இவர் அதிகாரத்தை நோக்கி அதிகாரத்தை பெறுவதற்கு காளிமுத்தின் மகள் தான் சரியா இருப்பார், அதற்காக நான் தெலுங்கோடு சமரசம் செய்து கொள்வேன். இன்றைக்கு அதைத்தான் செய்யறாரு. அப்ப இது ஒரு கேவலம்.
ம்
மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஐயா நல்ல கண்ணோட கால் செருப்புக்கு நீ பெறுவியா, கால் தூசிக்கு பெறுவியா அப்படிங்கிறாப்புல.
ஆமா.
கால் தூசிக்கு பெறுவாரா பெறமாட்டாரா இருந்தா ஐயா நல்ல கணக்குலாம் யோசிச்சிருக்கணும்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரே மக்கள் நலத்தை பேணுவதற்கு இவர்தான் தலைவர்னு சொல்லி போனாரே. இப்படி தனது வாக்குக்காக, தனது அதிகாரத்தை பெறுவதற்காக, தனக்கு ஏதாவது கிடைக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு கேவலத்தையும் செய்யறதுக்கு தயாரா இருந்த ஒரு நபர் இன்னைக்கு விஜயகாந்திடமே பிச்சை எடுக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய ஆன்மா முதல்ல இவரை மன்னிக்குமா? பிரே பிரேமலதா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இன்னும் அழகா.
ம்.
அவர் நேரடியாக கேட்டிருக்கிறார், அது நல்ல விஷயம்தான். ஆனா அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரு விஜய் இவன் சீமானுக்கு ஓட்டு போடுவதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுதான் வந்து சீமான் தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டியது. இது குப்பையில போடக்கூடிய வாக்குகள், அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு.
பிரேமலதா சொன்ன வார்த்தைகளை சீமானின் தம்பிகள் சரியாக பிரேம் பண்ணி வீட்டுல மாட்டிக்கணும். சீமானுக்கு வாக்கு செலுத்துவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அந்நியார் பதில் அப்படின்னு சொல்லி மாட்டி வைக்கணும் பிரேமலதாவோட போட்டோ போட்டு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே. இறுதியா இப்ப இன்னைக்கு விஜய் வந்து மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவில கலந்துக்கிறாரு. அது ஒரு பேசும் பொருளா இருக்கும்போது சீமானையும் விஜயும் க கனெக்டா பேசுற பொருட்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. அண்ணன் தம்பி சேருவோம் அப்படின்ற மாதிரி வார்த்தையில ஒரு வரை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஆரம்பத்துல விஜய் எதிர்த்து பேசின நபர் தான் சீமான். இப்ப இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது இறுதியா?
இல்ல, இது அதுதான் நம்ம என்னன்னா எல்லா காலகட்டத்திலையும் ஓட் பாலிடிக்ஸ்ல வந்து மாத்தி மாத்தி பேசுவார்கள், அதுல மாற்று கருத்து கிடையாதுங்க. எதிர்கட்சியா இருந்தா ஒரு கருத்து எதிர்ப்பு உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஏன் இன்னைக்கு கூட அதிமுக வந்து தொடர்ந்து வந்து பதவி விலகுங்க அது இதுன்னு பேசுது, சரிங்களா? ஆனா வார்த்தைகளை வந்து தடிமனாக பயன்படுத்துவது இருக்கு இல்லையா, அது வந்து போகிற போக்கில் இவர் சாதாரணமா பயன்படுத்துவார். ஏன்னா தடிமனான வார்த்தைகள் நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். What it means அப்படின்னா, நீங்க பாமகவை பொறுத்தவரையிலும் வந்து ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் சாஞ்ச உடனே அவங்க என்ன பேசுவாங்க, ரொம்ப மட்டமா திராவிட கட்சிகளோடு உறவு வைப்பது தாயோடு உறவு வைப்பதற்கு சமம்னு பேசினாரு. ஆனா அதுக்கப்புறம் வெட்கமே இல்லாமல் உறவு வச்சுக்கிட்டாரு.
ஆமா.
அப்ப அதன் பொருள் என்ன? இதே மாதிரி வாயில் வந்த இதையெல்லாம் பேசுகிற நபரா தான் இந்த சீமான் இருக்கிறார்.
ம்.
அதாவது ஒரு மேடையில நடிகன் அரசாள கூடாதுங்கிறதுல தொடர்ந்து பேசிட்டு வராப்புல. இந்த நாட்டை நடிகர்கள் கையில கொடுத்துதான் இந்த நாடு குட்டிச்சவரா போயிடுச்சு, நாசமா போயிடுச்சு அப்படிங்கிறாப்புல. ஜெயலலிதா உயிரோடு, நான் தான் மறுபடியும் சொல்றேன், ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இந்த டைலாக் சொல்றது இல்ல. இன்னும் கேவலம், இந்த விக்கிரவாண்டி கேண்டிடேட் அந்த பொண்ணு மேடையில ஏறி பேசுது, பிரபாகரன் மிக நல்லவர், நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கடுத்தமானவன்னு அண்ணன் சொல்றாரு. ஆனா அண்ணன் நான் சொல்றேன், நீங்க பிரபாகரனை விட ரொம்ப நல்லவரு. உங்க நிலைமையில் பிரபாகரன் அண்ணன் இருந்திருந்தா இந்நேரம் ஆயுதம் எடுத்திருப்பாரு, திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஆயுதம் எடுத்திருப்பாருன்னு சொல்றீங்க.
ஓ சரி.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு பேசுறதுக்காகவே நீ எவ்வளவு பெரிய கேஸையும் போடலாம். அது மேல திமுகவுக்கு எதிராக ஆயுதம் எடுக்கலையா? ஏமா உனக்கு இந்த நாட்டை கொடுமை பண்ணி கொண்டு, இந்த நாட்டை அழித்து கொண்டு, இந்த நாட்டுக்கு தேவையான தண்ணீரையோ அல்லது ஜிஎஸ்டி வரியையோ தராமல் உன்னுடைய மொத்த அதிகாரத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு மேல இருக்கிறது பாஜக. அதற்கு எதிராக உனக்கு சூடு சோரணை வந்தது கிடையாது. ஆனா ஒரு கட்சியை எதிர்த்து நீங்க சண்டை போடுறதுக்காக இவ்வளவு வார்த்தைகள் பேசுறீங்க, சரிங்களா?
ஆ புரியுது.
அப்ப இப்படிப்பட்ட கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பேசுது. அதே இது விஜய் வருகிறார் அப்படிங்கிற சமிக்ஞைகள் வரும்போது கொந்தளிப்பாரு. இந்த நாட்டை நடிகர்கள் கையில நாங்க கொடுத்துட்டு நாங்க என்ன பிச்சை எடுக்கணுமா அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசுவார். இப்ப நடிகர் அவர் வந்து, ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா உறுதியாக வருவார் அப்படின்னு உறுதியாயிடுச்சு.
ஆனா இப்ப நெருங்குறாரு.
இப்போ இப்ப உறுதியாயிடுச்சு. தம்பி விஜய் வர்றது உறுதியான உடனே வேறு வழி இல்லை. இப்ப வேற என்ன பண்ணலாம்? இப்போ எந்த பக்கமும் சேர முடியாது அப்படிங்கும் போது நாம இனி இவரோடு சேர்ந்து கொள்வது நமக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா புதுசா வர்றாரு, அவருக்கு தனி கொள்கைகள் கோட்பாடுகள் எதுவும் கிடையாது. இன்னைக்கு வரையிலும் ஆஹ் விஜய் வந்து ஏதாவது கோட்பாட்டுகளை கொள்கைகளை சொல்லியிருக்காரா? சொன்னது கிடையாது. அப்ப தம்பி வாங்க, என்கிட்ட ஒரு கொள்கை இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோடு இணைத்துக் கொள்வதற்கோ அல்லது அவரோடு இவர் இணைந்து கொள்வதற்கோ தயாராக இருந்திருக்கலாம், இருக்கலாம். ஆனா என்ன வேடிக்கை அப்படின்னு சொன்னா, புதுசா வர்ற விஜய் இவரை இடது காலில் எட்டி இதை மிதிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப வேடிக்கையான விஷயம். நான் வந்து அரசியலில் அனுபவம் நிறைந்தவன். கமலஹாசன் கூட பேசிட்டு வரும்போது கூட்டணி பற்றி பேசும்போது அந்த நேரத்துல கேள்வி கேட்கப்பட்டது, கமலை சந்தித்து விட்டு வருகிறீர்களே, நீங்க கூட்டணி அமைப்பீர்களா அப்படின்னு கேட்டா, அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அண்ணா. ஆனா ஒரு விஷயம், அண்ணன் கமலுக்கு வந்து திரைத்துறையில் அனுபவம் அதிகமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அரசியல் அனுபவம் அதிகம், அதனால என் தலைமையில் தான் கூட்டணி அமைக்க முடியும் அப்படின்னு பேசின வாய் இது. ஆனா இன்னைக்கு விஜய் வந்து ஒரு சும்மா ஒரு பாட்டு பாடுறதுல ஒரு போஸ்டர்ல மைக்கு படம் வந்ததுன்னு சொல்லி மைக்க வந்து சீமான் தம்பிகள் எங்களுக்கு கொடுத்த சமிக்கைன்னு சொல்லி வெட்கமில்லாமல் காத்து கிடக்கிற ஒரு நிலைமைக்கு இவர்கள் போயிருக்கிறார்கள். தம்பி உன் பின்னாடி உன் வாழை பிடிச்சிக்கிட்டே நான் வர்றதுக்கும் தயாருங்கிற நிலைமையில தான் சீமான் இன்னைக்கு இருக்கிறார். கமலஹாசன் பேசுற அந்த பேச்சு இல்லை. என்ன காரணம்னா கமலுக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி என்னன்னு இவருக்கு தெரியும். ஆனா நாளைக்கு விஜய் இறங்கி நின்றால் அந்த பாப்புலாரிட்டிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் கூட்டங்க. ஏற்கனவே ஒரு ரசிகர் கூட்டத்தை தான் இவர் வச்சிருக்காப்புல. அந்த விசில் அடிச்சான் குஞ்சுகள் அப்படியே அந்த பக்கம் போயிடும். இந்த எட்டு சதவீத வாக்கெல்லாம் அது இனிமேல் கனவுலதான். இதுதான் உச்சம், இதுக்கு மேல நீங்க காண முடியாது, சரிங்களா? அதனால தம்பியோடு இணைந்து கொள்வது என்பது ஒரு வசதி அப்படின்னு நான் நினைக்கலாம். ஏன்னா வயசு அறுபதை தொட்டு விட்டது இல்லையா? ஆனால் விஜய் இதை நிராகரித்திருக்கிறார். இந்த லாங் டிரைவ் டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, இதை அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா புதிதாக இறங்குபவராக இருந்தாலும் கூட உன் சவகாசம் வேண்ட ராஜா, நீ வந்து ஒரு கேடு கட்டவன், நீ இன்னைக்கு ஒண்ணு பேசுவ நாளைக்கு ஒண்ணு பேசுவ, ஏன்னா என்னையே என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசியிருக்கிற ஆஹ் அப்படின்னு அவருக்கு தெரிந்திருக்கிறது. அதனால அவர் கண்டிப்பாக சேருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த விவகாரத்தில் அவர் நிராகரித்திருக்கிறார் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமான தகவல்.
ஓகே, இந்த இன்னைக்கு விஜயுமே இன்னைக்கு வந்து அதாவது குறிப்பா மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஆரம்பித்திருக்கிறார். இதை எப்படி புரிஞ்சு வருது? ஒரு ஒரு நிமிஷம்.
இல்ல, விஜயை பொறுத்தவரையிலும் ஆஹ் அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு அரசியலுக்கு வரணும், தன்னுடைய பலத்தை அவர் வந்து சோதித்து பார்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதுல வந்து அவருக்கு அந்த எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவருக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆசை நீண்ட காலமா இருக்கு. விஜயகாந்துக்கு எப்படி இருந்த வந்து ஒரு ஒரு ரசிகர் மாதிரி போட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு அந்த ரசிகர் கூட்டத்தை ஸ்ட்ராங்கா வச்சிருக்காப்புல. இன்னொன்னு, சீமானுக்கும் இருக்கிறதே ஒரு ரசிகர் கூட்டம் தாங்க.
ம்.
ஓ, விஜயோட ரசிகர் கூட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி இதே சீமான் என்ன பேசுறாருன்னா பேசினாருன்னா விஜய் அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்ற அந்த டைம்ல நான் களத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நீ வந்து டயலாகா எழுதி திரையில பேசிக்கிட்டு இருக்கிற, என்னோட டயலாக தான் நீ எங்க பேசுற.
ம்.
நான் எதை எதையெல்லாம் நான் நான் இயற்கை விவசாயம் விவசாயிகளுக்கு பாதுகாப்புன்னு நான் பேசுறேன், நீ விவசாயிகளுக்கு பாதுகாப்புன்னு கத்தி படம் எடுக்கிற.
ம்.
அப்போ நான் பேசுற டாபிக்கை தான் நீ படம் எடுக்கிற, நான் பேசுற வார்த்தைகளை தான் நீ அங்க பேசுறேன்னு சொல்றாரு. இதோட பொருளை நீங்க டூ அண்ட் ப்ரோ புரிஞ்சுக்கணும். விஜய் அங்க திரையில இருந்து இறங்கி வந்தாருன்னா சீமானின் சீமான் ஏற்கனவே கூட்டி வைத்திருக்கிற இந்த ரசிகர் பட்டாளம் இந்த பக்கம் வரும்.
ம்.
ஏற்கனவே திமுக எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த நான் சொன்னேன் இல்லையா, எப்பவுமே ஸ்தூலமாக திமுக இருக்குது, திமுகவோட ஆதரவு எதிர்ப்பு, இதுதான் வாக்கோட தன்மையே. அப்போ திமுக எதிர்ப்பு வாக்குங்கிறது இன்னைக்கு அதிமுகவுக்கு இருக்குது, பாஜகவுக்கு இருக்குது. இதையெல்லாம் இவர் கொஞ்சம் கேதர் பண்ணுவார். இது திமுகவுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீட்டா அந்த ஏற்கனவே பிரிந்து நிற்கிற அந்த மைனஸ் வாக்குகளை எல்லாம் இவர் வந்து சேகரிப்பார். அப்ப அதுல பறிகொடுக்க போகிறவர் இந்த எட்டு சதவீதத்திலிருந்து பறிகொடுக்க போகிறார். அதனால விஜயை பொறுத்தவரையிலும் அவர் வந்து என்ன கொள்கையோடு வருகிறார், இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. நான் வந்து ஒரு பக்கம் பிரதமர் மோடிக்கு வாழ்த்து சொல்வேன், இன்னொரு பக்கம் கள்ளக்குறிச்சியில போய் நிப்பேன், இன்னொரு பக்கம் அனிதாவோட சாவுக்கு போய் நிப்பேன். ஆனா நீட் எதிர்ப்பு குறித்து வாயே திறக்க மாட்டேன். இது ரொம்ப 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 வந்து மோசமானது. நான் திரைப்படத்துல குடிச்சு போட்டு ஆடுறத குடிச்சிட்டு கல்லூரிக்கு செல்லுகிற பேராசிரியரா நடிப்பேன். ஆனா குடித்து இறந்தவர்கள் வீட்டுல போய் நின்று நான் நடிப்பேன். இது ரொம்ப சிக்கல்.
ம்.
நீ உருவாக்கி வைத்த அந்த கலாச்சார சீரழிவின் பின்னணி தான் அது.
ம்.
நீ கல்ச்சுரலா இந்த திரைப்படத்துல வந்து குடிக்கிறத ரொமான்டிசைஸ் பண்ற. அவர்கள் தேவைக்காக அந்த மக்கள் குடிச்சிருக்காங்க, ஒரு உழைக்கும் மக்கள். நீ அவங்க வீட்டுல போய் நின்னுட்டு ஷோ காட்டுற. அப்போ உனக்கு உங்களுக்கு உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது, அதை நீங்க உத்தரவாதப்படுத்துங்க. எம்ஜிஆர் வழியில் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. எம்ஜிஆர் ஒரு படங்கள்ல நடித்து அப்புறம் ஆட்சிக்கு வந்தார். அவர் குறைந்தபட்சம் திரைப்படங்களில் நேர்மையாக நடந்து கொண்டார். அந்த நேர்மை விஜயிடம் இருக்கிறதா? அவர் குடிக்க மாட்டாரு, தம் அடிக்க மாட்டாரு திரைப்படத்துல. திரைப்படத்துல நல்ல கருத்துக்களை சொல்லுவாரு. உங்களை மாதிரி வந்து அண்டாவை கொண்டா சேர்ஸ் அடிக்க அப்படின்னு சொல்ல மாட்டாரு. என்ன பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேர்ஸ் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க களத்துல வந்து நின்று குடிக்கிறது தப்புங்கிற மாதிரி வந்து ஆறுதல் சொல்ல போகிறது என்பது எந்த மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு?
ம்.
ஒருவேளை நீங்கள் அப்படியே இருந்திருந்தாலும் நீட்டு விவகாரத்தில் நீங்க நீட்டுக்கு பதிலாக நீங்க சண்டை போட்டீங்களா? சண்டை போடல. அப்போ நாம சொல்றது என்பது உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை வரையறுத்துக் கொள்ளுங்கள்.
அப்ப நீட்டுக்கு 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 ஆதரவா பங்களிக்கல, நீட்டுக்கு ஆதரவா சண்டை போடல. ஆனா அதே மாணவர்கள் மார்க் எடுக்கும் போது போய் விருது வழங்குறதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேக்குறேன்.
அதுதான், அதாவது என்னன்னா வலிக்காமல், அதாவது வெளிப்படையா வாழ்த்து சொல்லுகிற ஒரு கழகமாக, அதாவது நீங்கெல்லாம் பிரச்சனைகளை முடிச்சுட்டு வெளியில வாங்க, நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்றோம். அது யாராக இருந்தாலும் வாழ்த்து சொல்வேன். யாரு? மோடிக்கு கூட நான் வாழ்த்து சொல்வேன். மோடி நடத்துனது தேர்தலே கிடையாது, அது தேர்தல் ஆணையத்தை தன் கையில வச்சுக்கிட்டு நடத்தின ஒரு மோசடி. ஆனா வெற்றி பெற்ற மோடிக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்க. நாற்பதுக்கு நாற்பது எடுத்த திமுக உங்களால வாழ்த்து சொல்ல வாய் வர மாட்டேங்கி அப்படின்னு சொன்னா நீங்க தெளிவாக பாஜகவின் ஒரு ஊதுகுழலாக மறைமுகமாக இருக்கிறீர்கள். அதை நீங்க ஒத்துக்கங்க. எங்களுடைய இலக்கு என்பது நேரடியாக திமுக எதிர்ப்பு, பாஜக ஆதரவு. அதே மாதிரி நீட் எதிர்ப்பு விவகாரத்தில் நாங்க வெளியில வந்து வேஷம் போடுவோமே தவிர உள்ளோடி போய் நேரடியாக எதிர்த்து சண்டை போட மாட்டோம். இன்னைக்கு நீட்டை எதிர்த்து நாடு முழுவதும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீட் எதிர்ப்பை ஆரம்பித்து வைத்தது திமுக இங்க தம் தமிழ்நாட்டுல இன்னைக்கும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு தான் சண்டை போட்டுட்டு தான் இருக்குது.
ம்.
இன்னைக்கு உங்களால் ஒரு வார்த்தை இந்த பாஜகவை எதிர்த்து வாய் பேச முடியுமா?
ம்.
நீங்க நயமா போய் மாணவர்களுக்கு வந்து நான் இது பரிசு வழங்குகிறேன் அல்லது ஊக்கத்தொகை கொடுக்கிறேன் என்பதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை. அப்ப இது அரசியல் அற்ற தன்மை, மக்களை ஏமாற்றுவது. அப்போ நீங்க தெளிவான கொள்கைகளோடு இருங்கள். வெறுமனே பரிசுகளும் பாராட்டுகளும் மட்டும் அரசியல் அல்ல. அரசியல் என்பது போராட்டம், போர்க்களம், சண்டை போடணும். அதுக்கு அது வந்து திரைப்படம் கிடையாது. திரைப்படத்துல நீங்க கிரீன் ஸ்கிரீன்லயே சண்டை போட்டு போயிடலாம், ஆளே இருக்க மாட்டாங்க. அவுட்புட்ல பாத்தீங்கன்னா அத்தனை பேரோட சண்டை போடுவீங்க, ஒத்தையில சண்டை போடலாம். ஆனா இங்க அப்படி கிடையாது. அத்தனை பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளவுக்கு மத்தியில தான் நீங்க சண்டை போடணும். அதுக்கு தயாராக இருக்கிறாரா விஜய் அப்படிங்கிறதா கேள்வி.
ஓகே, பல்வேறு கோணங்கள்ல இது ஒன்லி சீமான் மட்டும் இல்லாம சீமான் நிலைப்பாடு என்ன, பிரேமலதா நிலைப்பாடு என்ன, அதிமுகவுடைய நோக்கம் என்ன, யார் ஓட்டு யாருக்கு பிரிகிறது, இப்பொழுது திமுக மட்டும் ஏன் ஒற்றை எதிரியாக சித்தரிக்கப்படுகிறார், விஜயோட வருகை என்ன, விஜய வருகைக்கு பின்னால் உண்மையான நோக்கம் என்ன, அவர் கொள்கை என்னன்னு பல்வேறு விமர்சனங்களை கடுமையாக முன்வச்சிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.